டேஸ்டி அண்ட் ஹெல்தியான கோதுமை ரவை கிச்சடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் இந்த பச்சை பட்டாணி மட்டும் வேக வச்சு நான் வச்சுருந்தேன். எங்கள் ரெண்டு பேருக்கு வந்துட்டு இந்த பவுலில் ஒரு முக்கால் பாகம் வந்துட்டு நான் கோதுமை ரவை எடுத்திருந்தேன். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை தாளிச்சதுக்கு அப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா கொதி வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கிட்டேன். Because இப்போ எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து ஈக்குவலாக பாயில் ஆகிருக்கும். இந்த டைமில் வந்துட்டு நம்ம கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக இருக்க ரவையை விட கோதுமை ரவை கொஞ்சம் வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்குது. ஸோ தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. கிச்சடி தயாராகிடுச்சு. இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் இஞ்சி போட்ட தேங்காய் சட்னி one of the best combo தான் நான் சொல்லுவேன். ஸோ ஆவி பறக்க பறக்க கோதுமை ரவை கிச்சடி ப்ளஸ் தேங்காய் சட்னி சூப்பராக இருந்துச்சு.